இதுதான் லெக் பீஸ். இது வரைக்கும் நான் சாப்பிட முடியும் இல்லையா இருக்குன்னா நீங்கள்
மட்டன் இருக்கு, பீஃப் இருக்குன்னா.
ஒடியல் கூழ் மீன்
உங்களோட இடம் சொந்த இடம் இந்தியா.
நான் சொந்த இந்தியா.
இந்தியா ஆ இந்தியா
ஆமாம், இந்தியாவில் தமிழ்.
நல்லா இருக்குல்ல.
நல்லா இருக்குது.
நான் முதல்
உருசி சட்டி உண்மையாகவே ஒரு அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சக்தி, இது எஸ்கே.
நான் உங்களோட கேஜி. இது SK Tamil world. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்டா, இன்றைக்கு ஒரு
கண்ண நாளைக்கு பிறகு எப்படியும் ஒரு மூணு மாதத்துக்கு பிறகு இருக்கும் ஒரு சாப்பாட்டு கடையை தான்.
யாழ்மனைக்கு போனாங்க கடைசியில், சேலம் ஆறதுக்கு
இல்லை இல்லை வேறு ஒரு இடம் பண்ணா ஒரு சாப்பாட்டு கடையை தான் ரிவ்யூ பண்ண போகிறோம். அது எங்கே இருக்கிறோம் இப்போ? எங்கே எந்த இடத்துல இருக்கிறோம்?
திண்ணவேலி
ஆ திருநெல்வேலி. ஆ நுதனுக்கு ஆ திருநெல்வேலி நுதன் ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தால் ஒரு ஒரு கிலோமீட்டர் வந்தால் இந்த இடத்துக்கு வரலாம்.
பக்கத்து
இது எந்த இடம்? உருசி சட்டி.
உருசிச்சட்டி.
அந்த பேரு பாருங்க, உருசி சட்டி. என்ன நான் சாப்பிட்டு பார்க்கல, சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் உண்மையாகவே உருசி சட்டியாண்டு. அப்படியான ஒரு இடத்த தான் வந்திருக்கோம். உண்மையாக நாங்கள் நிறைய வீடியோக்கள் நிறைய ரிவ்யூகள் பார்த்துருக்கோம். எல்லாமே நல்லா தான் இருந்தது. ஆனால் நாங்கள் கொஞ்சம் வித்தியாசமாக தான் ரிவ்யூ சொல்லுவோம். அதையால் அதை
உண்மையா அப்படி இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்கோ என்ன மாதிரி இருக்குன்றதை தான் பார்க்க போகிறோம் இன்றைக்கு.
கேஜியா சரியா களைச்ச மாதிரி தான் இருக்கா. கேஜியா இப்போ கொஞ்சம் களைப்பு தன்மை கூட தானே.
ம்
அதால் ஓகே. இன்னும் நீங்கள் சாப்பிடுவீங்களா?
பார்ப்போம், ஏதாவது சாப்பிட்றேன், ஏன்னா பிடிச்ச மாதிரி இருந்தால் சாப்பிடுவேன்.
கூழ் குடிப்பீங்களா? இந்த இங்கே கூழ் இருக்கு, ஒடியல் கூழ் இருக்கு, குடிப்பீங்களா இல்லையா?
ஆ பார்ப்போம்.
ஆ கேஜியா பயப்படுறா. இருந்தாலும் ஓகே. இன்றைக்கு நாங்கள் ஒரு கண்ணாளைக்கு பிறகு ஒரு மச்ச சாப்பாடு, இந்த கண்ணாலண்டா ஒரு கிழமை அப்படியே தான் இருக்கும். மச்ச சாப்பாடு சாப்பிட போகிறோம். எப்படி இருக்கு சாப்பிட்டு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குன்றதை நாங்கள் பார்க்குறோம்.
நேற்று நான் சாப்பிட்னா சக்தி சாப்பிட்டேன்.
மறக்காமல் புதுசாக யாராவது வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு.
பாருங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நல்லூர் அந்த பாரதியார் சிலையால் வந்தாலும் இந்த ரோட்டுக்கு வந்து ஏறும், நேராக வந்தாலும் நுதனால வந்து ஏறும். அந்த இதால் வந்து அப்படியே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் போட் இருக்குது பாருங்க, உருசி சட்டி. உண்மையாகவே ஒரு பார்த்தா பழைய ஒரு ஃபோட்டோக்கெல்லாம் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. அந்த இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளித்தோற்றம் கொஞ்சம் இது உடைஞ்ச வீடுகள் மாதிரி தான் இருக்குது. அதுக்குள்ளே அப்படியே போவோம். இங்கே போனால் நல்ல மல்லிகை தோட்டத்துக்குள்ளால போகிற மாதிரி பாருங்க, மல்லிகை பூக்கள் எல்லாம் இருக்குது. அதுக்குள்ளால போனால் அந்த கணக்காக பாதை திறந்து விடுற. இன்றைக்கு என்ன ஸ்பெஷல் விலங்குல? ராஜ ஒடியல் தயார்.
Cabbage
காடை ஃப்ரை. ஆ, காடை ஃப்ரை எல்லாம் இருக்கு. Okay okay okay. எனக்கு ராஜ ஃபிஷ் ஃப்ரை கிட்ட மாதிரி இருந்துச்சு. அப்படிதானே சொன்னாரு. இங்கே நல்லா இருக்கு. என்ன கேட்டியா கலாச்சி பண்ணீங்களா?
வெக்க சரியான வெயில்.
இதுக்கு ஏன் பக்கையா இருக்கும்?
இது ஓகே. வெளியில நாங்க
ம், வெளியில வைக்க. ஆனால் இப்போ வெயில் சரியான வெயிலா இருக்கு. ஒரு பெரிய வீடு ஒன்று தான், அதை இப்படி செய்திருக்கணும். சரி ஓகே, நான் உள்ள போய் பார்ப்போம். தண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னா உருசியான சட்டி மீன் மீன் இருக்கு பாருங்க. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் ஃபுல்லாக பார்ப்போம். என்ன ஒரு நாச்சியார் வீடு என்ன கேட்டியா?
ம் நாட்சார்பு நாட்சார் நான்கு சார்பு இருக்கு.
ஒரு நாச்சியார் வீடு. நா அதே நாச் நாச்சியார் அப்படியா? நாச்சியார்னு நாங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இங்க பாருங்க.
நான் முதல் ஒருக்கா
ஆனால் இப்படி ஒரு வீடு நல்ல வீடு தான். லைட்டில் போடுறதுக்கு நன்றி. கேஜி ஏதாவது உங்களோட சொந்தக்காரோ?
நல்லா இருக்கு என்ன.
நல்லா இருக்குது.
நான் முதல் ஒருக்கா வந்து இதுல போட்டோ எல்லாம் எடுத்த நாங்க.
ஆ, முதல் வந்த நீங்கள் இங்க
முதல் ஒருக்கா வந்து நாங்க வீடியோ எடுத்த நாங்க.
கொஞ்சம் பிள்ளை கதை எங்க வேர்க்குது.
அது வீடியோ எடுத்த நாங்க முதல் வந்து.
ஆ ஆ
ஆனா அது போட முடியல, காணாது டைம்.
ஏ
கொஞ்ச நேரம் தான் எடுத்த நாங்க.
ஆ, அடுத்ததை போட்டிருக்கலாம். சாப்பாடு எப்படி? நீங்கள் முதல் வந்து சாப்பிட நல்ல சாப்பாடு உண்மையா?
நல்லா இருந்துச்சு.
உண்மை.
பிரியாணி சாப்பிட்ட நாங்க, நல்லா இருந்தது.
ஆ, நல்லா இருந்ததா? சரி ஓகே. வண்டில் மாடு இப்போ நிறைய இடத்த வந்துட்டு வண்டில் மாடு இல்லை, சில்லுகள் இல்லை. வண்டி இதில் சில்லுகள் கலட்டி மேலே போட்டிருக்காங்க. வண்டில் மாடு ஒரு இடம் இல்லை இப்போ குறைவு. ஆனால் சில்லுகள் நல்லா இருக்குது.
ம்
கேஜியாவுக்கு நல்லா இருக்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கிறபடியா எல்லா இடத்துலையும் இருந்து பார்க்குறீங்களா?
ஆனா ஓ ஓ நல்லா இருக்கும்.
அப்படி நல்லா இருக்கும். ஆ,
ஓ
அப்படியே ஸ்டெப் மேலே போகலாம். வணக்கம்.
வணக்கம்.
எவ்வளோ காலமாக இங்கே ஒர்க் பண்ணுறீங்க?
நான் இப்போ வந்து நான் வந்து நாலு மாதம் ஆகுது.
நாலு மாதம். ஆனால் இது க
இது ஓப்பன் பண்ணிவிட்டு ஆக்சுவலாக மூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஓப்பன் பண்ணிட்டாங்க.
மூன்று வருஷத்துக்கு முன்னாடி.
இதுக்கு முன்னாடி வேறு ஒரு ஷெஃப் இருந்தார்.
ஆ ஆ ஆ இப்போ நீங்கள் ஷெஃபா?
அவருக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட்டாக நான் வந்திருக்கேன் இப்போ. ஆமாம், நான் சொந்த இந்தியா.
நீங்கள் உங்களோட இடம் சொந்த இடம்? இந்தியா. இந்தியா. ஆ, இந்தியாவிலேருந்து இறக்கி இருக்கிறாங்க.
ஆமாம், இந்தியாவில் தமிழ்நாடு.
அது ஸ்பெஷலாக கதையிலேயே தெரிஞ்சது எனக்கு இந்தியான்னு சொல்லி.
ஆமாம்.
இங்கே இவட்ட இந்த பஸ் இப்போ இங்கே அவர் ஆரம்பமே இதுதானா? இது
இல்லை இல்லை, அவர் ஆக்சுவலாக ஐடி பேஸ். அவர் ஐடி ஐடி ஒர்க்கரு.
ஐடி. ஆ
அவருக்கு ரெஸ்டாரண்ட் பேஷன் இருந்ததுனால ஃபுட் ட்ராவல் நிறையா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டிசைட் பண்ணியிருக்காரு இந்தியன் ஃபுட் நம்மளும் பண்ணணுன்றதுனால.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. அவர் அவரும் ஒரு சேனல் வச்சிருக்கிறார் தானே?
ஓ,
ஆ ஓகே. இப்போ இங்கே ஸ்பெஷல்ண்டா என்ன?
இங்கே இப்போ பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, அதே மாதிரி சாட்டர்டே சண்டேனா ஒடியல் கூழ்.
ஆ ஆ ஒடியல் கூழா?
ஓ, சாட்டர்டே சண்டேல ஒடியல் கூழ், சாட்டர்டே சண்டே ஒடியல் கூழ் கம்பல்சரி இருக்கும்.
இன்றைக்கெல்லாம் ஒடியல் கூழ் இருக்கு என்ன? ஆ
அதேமாரி நம்ம ரெகுலராக பிரியாணி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
பன்னெண்டு மணிலேருந்து till night nine o'clock, maximum six seven வரைக்கும் பிரியாணி நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக.
ஆ ஓகே. ஒடியல் கூழ்ன்றது யாழ்ப்பாண ஸ்பெஷல்.
ஆ,
அது நீங்க எப்படி செய்றீங்க? அது
அது ஒடியல் கூழ் வந்துட்டு அது தனி ப்ரிப்பரேஷன். அவர் ஓனர் பண்ணுற நான் வந்துட்டு இந்தியன் ஃபுட் மட்டும் அப்போதைக்கு ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸு, அப்புறம் பிரியாணிஸ் வந்து நான் பண்ணுறது.
ஆ, வேறு யாரும் செய்கிறாங்களா? ஆ ஆ ஓகே ஓகே. அப்போ இன்றைக்கு உங்களோட கை பக்குவத்தில் ஏன்டா இப்போ பார்க்குறோம் கொஞ்சம் நிறைய ஓடர்கள் நிறைய பேர் அந்த முதல் இருந்ததை விட கொஞ்சம் அஹ், ஓடுற மாதிரி இருக்குது.
ஓ, இன்னைக்கு கண்டிப்பாக அப்படிதான் இருக்கும்.
ஆகையால் நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
ஓகே, கண்டிப்பாக.
ஏன்னா நிறைய பேர் ரிவ்யூ பார்த்துருக்குறோம். அப்போ அது இப்போ நாங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட ரிவ்யூவை சொல்லுவோம்.
ஓகே ஓகே. ஆ ஓகே, கண்டிப்பாக.
உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு டுவெண்ட்டி ஃபைவ் வயசு இருபத்தஞ்சு, பட் ஏழு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
டுவெண்ட்டி ஃபைவ். ஆ ஏழு வருஷமா இருக்கு. ஆ நீங்கள் இந்தியாவில் எந்த இடம்?
ஆமாம், நான் டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து நான் சேலம். சேலம்.
சேலம். ஆ இங்கே இங்கேருந்து தான் ஃபர்ஸ்ட் அப்படி இந்தியாவிலேருந்து வந்தீங்களா இல்லை?
ஓ, நான் இதுக்கு முன்னாடி கத்தாரில் ஒர்க் பண்ணியிருக்கேன், அரப் கண்ட்ரீஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஆ க- ஆ என்னன்னு உங்களுக்கு தெ- நல்ல ஷெஃப் அண்ட் தேடி எடுத்து உங்களை இங்கே கொண்டு வந்தவர் இவருக்கு என்னென்னு பழக்கம்?
என்னோட என்னோட ப்ரொஃபைல், இன்ஸ்டா ப்ரொஃபைல்
ஆ இன்ஸ்டாகிராம் பார்த்தா என்ன ப்ரொஃபைல் உங்களோட?
call me chef Prakash.
அவருக்கு வடிவா சொல்லுங்க அது.
Call me chef Prakash அந்த ப்ரொஃபைல், chef Prakash.
Call me Prakash Chef Prakash, call me chef Prakash. அந்த வேகமா சொல்ல விளங்காது.
ஆமாம், அந்த ப்ரொஃபைலை பார்த்தாலே ம் இன்ஸ்டா ப்ரொஃபைலை பார்த்துட்டு சி மெசேஜ் பண்ணார், இந்த மாதிரி நாங்கள் ஆல்ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், இப்போ செஃப் அவைலபிலிட்டி இருக்குது, இது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டார்.
ஆ, அப்ப அந்த இன்ஸ்டா பார்த்துட்டா ம், ஆ,
ஓகே, நான் வரேன், ஃபைன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, உங்களுக்கு ஈஸி தானே இதுக்கால எங்களை இதால வாரது ஒரு மத்தியால ரெண்டு மத்தியால பயலாம்.
கண்டிப்பாக இந்தியா அதே தான். ஓ,
அப்போ ஈஸியாக வந்துட்டீங்க. அப்போ முன்னு உங்களுக்கு ஓகேயா இருக்கா இப்போ?
எனக்கு இங்கே பிரச்சனை கிடையாது.
ஆ
எனக்கு சி நான் இதுக்கு முன்னாடி வெளியில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால அந்த ப்ராப்ளம் எதுவுமே எனக்கு ஃபேஸ் பண்ணலை.
ஆ இல்லை.
ஓகே, ஈஸியாக.
ஆ கத்தார்ல போய் வேலை செய்ததுக்கு பக்கத்து நாட்டுல இருந்து வேலை செய்யறது எவ்வளோ
அதே தான். ரெண்டாவது அங்கே சி எனக்கு மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சாலும் அங்கே ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியது இருந்துச்சு. பட் இங்கே அந்த ஸ்ட்ரகிள் எனக்கு கிடையாது, ஈஸியாக இருக்கும்.
இல்லை. ஆ okay okay. Salem.
அதேமாரி நம்ம நிறையா இப்போ இதில் இங்கே வந்ததுக்கப்புறம், நான் வந்ததுக்கப்புறம் மெனுவில் நிறையா சேஞ்சஸ் பண்ணியிருக்கேன். புது புது ஓ புது புது ஐட்டம்ஸ்.
ஆ நீங்களே மாத்திருக்கீங்க.
இப்போ ரேபிட் ரோஸ்ட்டு இங்கே யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் ரேபிட் ரோஸ்ட்டு எனக்கு தெரிஞ்ச ஓ
ரேபிட். ஆ நாங்கள் அது இல்லை.
முயல் ரோஸ்ட். ஆமாம், முயல் ரோஸ்ட் இருக்குது. இங்கே நண்டு இருக்குது. நண்டு வந்துட்டு நம்ம ஃபுல் நண்டாக பண்ணுறோம். இப்போ ஃபுல் ஃபுல்லாக உடச்சிட்டு அது இருக்குது.
ஆ ஃபுல் நண்டா? ஆ ஆ
தென் காடை பண்ணுறோம், வாத்து பண்ணுறோம், ஊர்கோழி.
காடை. ஆ ஆ, இது உண்மையாவே இந்த காடை வாத்து காடை இருக்க இருந்திருக்கும். வாத்து எல்லாம் குறைவு, சரியான குறைவு. அஹ் புதுசா இருக்குது.
ஓ,
அஹ் பார்க்கலாம், நாங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
அதேமாதிரி ஃபிஷ்லேயும் நிறையா வெரைட்டிஸ்.
என்ன ஸ்பெஷல் நாங்க சாப்பிடலாம்?
இங்கே வந்துட்டு வாத்து வாத்து நல்லாயிருக்கும். வாத்து ட்ரை ரோஸ்ட்டு, முயல் ரோஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்புறம் வந்துட்டு ராஜா ஃபிஷ்ஷுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது.
முயல் ரோஸ்ட், ராஜா ஃபிஷ்டா ஃபிஷ்ஷா? ஆ
ஃபிஷ்ஷு அது வந்து முழு ஃபிஷ்ஷாக வரும், மேலே ஒரு மசாலா தனியாக ஃப்ரை பண்ணி தருவோம், அது ஆயில் ஃப்ரை வந்துட்டு.
ஆ ஓகே ஓகே.
அதேமாரி ஃபிஷ் பொளிச்சது இருக்குது, ப்ரான்ஸ் கீ ரோஸ்ட் இருக்குது.
ஃபிஷ் பொளிச்சது, மீன் பொளிச்சது, அது கேள்விப்பட்டிருக்கேன். இந்த உங்களோட இந்தியாவில தான் குக் வித் கோமாளி.
ஓ, அது கேரளா குக் வித் கோமாளி, அது கேரளா டிஷ். ஆக்சுவலாக ட்ரெடிஷ்னலாக கேரளா டிஷ்ஷு. தேங்காய் பாலை விட்டுட்டு ஸ்பெஷல் மசாலா மேரினேட் பண்ணிவிட்டு நாங்களே பவுடர் பண்ணுவோம். ஓ,
இதை நீங்க எல்லாம் படிச்சு வந்ததா இல்ல பழகி?
நான் படித்து நான் கேட்ரிங் முடித்தேன் டூ தௌசண்ட் செவன் சிக்ஸ்டீனில், செவன்டீனில் இன்டர்ன் பண்ணி கன்டினியூஸாக செவன் இயர்ஸாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஆ ஆ உங்களுக்கு?
என்ன
ஷி அது ஒரு பே- பெரிய பேக் ஸ்டோரி இருக்கு.
ஆ, பெரிய ஸ்டோரி இருக்கா?
பெரிய ஸ்டோரி இருக்கு அதுக்கு பின்னாடி. ஆக்சுவலாக எனக்கு டாக்டர்ஸ் படிக்க டாக்டர் படிக்கணும்னு அது அன்ஃபார்ச்சுனேட் ஃப்ராக்சர் ஒன்று ஆச்சு எனக்கு கையில்.
டாக்டர் படிக்கணும்னு தான் ஆசை. ஆ அட, அட, அட. ஆ
கரெக்டாக டுவெல்த்து கிளாஸ், அங்கே டுவெல்த்து முடிச்சோன்னா நெக்ஸ்ட்டு காலேஜ் போகிறது.
ஆ
அதுக்கப்புறம் செகண்ட் ஆப்ஷனாக ஷெஃப் படிக்கலாமே, ஏன் பண்ணக்கூடாது, அந்த ஒரு தாட் இருந்துச்சு.
ஆ
நல்ல ஹோப்பும் இருக்குது. ஏன் மற்ற இது ஃபீல்டில் கம்பேர் பண்ணும்போது இதில் நல்ல சேலரி எல்லாமே இருக்குது.
நல்ல
ஸோ ஓகே நம்ம பண்ணுவோன்ட்டு பண்ணது தான்.
ஆ எல்லாம் ஒரு ஆசையில தான் வந்தது. ஓகே, பிரச்சனை இல்லை. உண்மையாவே நல்லா கதைக்கிறீங்க. நீ உங்களோட கதை அளவுக்கு நான் கதைக்க முடியாது. பேசாம நீங்க ஒரு சேனல் ஆரம்பிச்சு வேற லெவல்ல போலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு கதைக்கிறீங்க.
சி நான் பண்ணால் ப்ரொஃபஷனலாக எத்திக்ஸோட பண்ணணும்னு எனக்கு ஒரு தாட் இருக்குது. இந்த ஃபியூச்சர் பிளான் இருக்குது, பட் இப்போ பண்ணுற ஐடியா
ஆ அப்ப இப்ப இது ஐடியா இல்ல. Okay okay okay. ஏன்னா நாங்க உண்மையாவே இலங்கை யூடியூபர்ஸ் எல்லாம் இந்தியா யூடியூபர்ஸை பார்த்து கொஞ்சம் ஆ,
நான் கொஞ்சம் எத்திக்கலாக பண்ணணும். எனக்கு சி நான் பண்ணனா ஒழுங்கா வடிவாக பண்ணணும், நான் பண்ணக்கூடாது, ப்ரொஃபஷனலாக பண்ணணுன்ற தாட் இருக்குது எனக்கு.
ஆ, அது சரி. ஓகே ஓகே பண்ணணும். ஆ, சரி, ஓகே. இன்றைக்கு உங்களோட கையால உங்களோட சமையல் ஒன்று நாங்கள் சாப்பிட பார்ப்போம் என்னன்றது.
கண்டிப்பாக பண்ணுங்க, நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் mister.
Okay okay, thank you. என்ன கேட்டியா
இல்லை, அவர் சொன்னவர் அல்லோ, அது பிறகு அந்த ஐடியை பார்த்த மாதிரி இருக்கு, அவரை பார்த்த மாதிரி இல்லை.
அந்த ஐடியா?
அந்த ஐடியை நான் எங்கேயோ பார்த்துக்க நல்ல நல்ல நேமண்டு நானே பார்த்து நினைச்சேம்மா.
இல்லை, அவர்கிட்ட கதையிலேயே நல்ல டேஸ்டான சாப்பாடு செய்வார் போல இருக்கு. ஆனால் எனக்கு என்னன்னு சொன்னா கேட்டியா, இந்த இடம் எனக்கு அஹ், ஏற்றுக்கொள்ளல, பிடிக்கல.
சாப்பிட்டு பார்ப்போம். ஓ, இந்த ஆம்பியன்ஸ் ஒரு மாதிரி தான் உண்மை.
மெனு தற்காலிக விலையெல்லாம். ஓகே ஓகே, சரி சரி. ஆ இது கேஜியா தான் பாருங்க என்ன வேணும்னு சொல்லி.
ஆம்பியன்ஸ் எனக்கு பிடிக்கல,
எனக்கும் பிடிக்கல. ஏன்னா அது ஒரு அம்மலா இருட்டா ஒரு அடைச்சிருக்கிற ஓப்பனான இடம் மட்டும் நல்லா இருக்கும்.
வெக்கையா இருக்கு.
வெளியில கொஞ்சம் நல்லா இருக்கும். வெளி வந்த உடனே வெளி சைட் வேற லெவல்ல இருந்துச்சு. இது கொஞ்சம் ஏற்றுக்கொள்ள. சாப்பாடை பார்ப்போம்.
ஆனா சாப்பாடு சில வேளை இப்படி இருக்கிற நல்ல வாசமோ.
இல்லை, நல்ல வாசம் வருது. சாப்பாடு நல்ல வாஸ் வாசம் வந்து கொண்டு இருக்கு. தரமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
முதல் ஸ்டார்டர்ஸ் வந்து இருக்கு பாருங்க, chicken sixty five, pepper fry அப்படி இருக்கு கணக்க,
அந்த மீன் பொளிச்சது எல்லாம் இதுதானே
mutton pepper fry,
வருங்க கேட்டியா? இதில் அந்த
French fries, அந்த மீன் பொரிச்சது அதுகள் இதில் போடி.
போடு இல்லையா? ஆ சரி, பாருங்க நீங்கள்.
பிரியாணி இருக்குது, குஸ்கா ரைஸ், பிரியாணி ரைஸ்.
ம் இது கை அஹ் வீட்டை நான் நித்திர கொண்டு வந்திருக்கேன். ஒரு ஆள் வந்து விளையாடிட்டு போயிட்டா விளையாடிட்டு போயிட்டா.
சக்தி இந்த மருமகள் வந்து அடிச்சு விட்டுருக்குறா. பிரியாணி எல்லாம்
அஹ் பிரியாணி வேண்டாம், அது வளமையா சாப்பிட்றது தானே.
சிக்கன் பிரியாணி ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா.
இல்லை, வெறும் பிரியாணி வளமையா சாப்பிட்றது. வேறு ஏதாவது ஐட்டம் இருக்கணும் வேறு.
நான் ஏற்கனவே இங்கே சாப்பிட்டேன்.
ம்
நான் வேறு வெஜ் மீல்ஸ் இருக்குது, நான்வெஜ் மீல்ஸ். வெஜ் சாப்பாடு அஞ்சூற்றம்பது ரூபா.
ஆ.
பரவாயில்லை விலைகள்.
விலை குறைவா?
ராஜ விருந்து ஒன்று ஒன்று இருக்குது, மூவாயிரம் ரூபா.
ஆ, ராஜ விருந்து இதுதான். இது என்ன மீன்?
இதுதான் அந்த ஃபிஷ் பொழிச்சது.
ஆ
தவா ஃபிஷ் ஃப்ரை.
ஐயா களைச்சி போ, நான் பார்க்க முடியலையா அங்கே ஜியாவால். அப்போ நான் பார்க்குறேன் என்னன்னு சொல்லி. ஆ இந்த நண்டு முழுசா தரேன்னு சொன்னதில்லை, ஆயிரத்தி ஐநூறுரூவா முழுசா தரேன். என்னன்னு சொன்னால் நாங்கள் நூடுல்ஸ் எடுக்கலாம்னு பார்த்தோம். நூடுல்ஸ் இல்லை போல. நான் நினைக்கிறேன் நைட் டைமுக்கு தான் இருக்குமோ. மதியம் நூடுல்ஸ் இல்லைன்ட்டாங்க. அப்படி இந்த ஒடியல் கூழுக்கு சொல்லியிருக்கோம்.
அது நைட் சாப்பாடு தான் நூடுல்ஸ்.
ம் ஒடியல் கூழ் சொல்லியிருக்கிறோம். ஒடியல் கூழ் ஒன்று, மற்றது பிரியாணி, chicken biryani உண்டு. பிரியாணி தான் இருக்குது, மற்ற ஃப்ரைட் ரைஸ் இருக்குது.
சூப்பும் இருக்குமென்னு நினைக்கிறேன். அது நாங்கள் கேட்கல.
அந்த வளமையாக இது பார்த்து கொஞ்சம் இதாக தான் இருக்குது.
ஏன்னா இது அந்த பெரிய பெரிய ஹோட்டல்ஸில் தானே, அவைகள் ஒரு குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டில் தான் செய்வினாம். அப்போ
ஆனால் பார்க்கலாம், டே வாசம் நல்லா வருது, டேஸ்ட்டும் நல்லது இல்லாட்டி என்னை பொறுத்தவரையில் நான் என்ன சொல்லுவேன், டேஸ்ட்டை பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
நல்லா இருக்கு. பாப்போம் எப்படி இருக்குன்னு.
ம் ஏன்டா கூழுங்கிற அளவுக்கு டேஸ்ட்டாக செய்கிறது சரியான கஷ்டம்.
ஓ, நீங்கள் கூல் எக்ஸ்பர்ட்ஸ் தான்.
கூழ் கேசவன் இருக்கார், கேசவன் செஃப் இருக்கார், அவரை மாதிரி கூழ் செய்கிறது சரியான கஷ்டம். அந்த அளவில் கூழை பார்ப்போம் ட்ரை பண்ணி. அடுத்ததாக சிக்கன்
இப்போ எங்களை கேசவன் செஃப்பை இந்தியாக்களுக்கும் சிலவுல கூப்பிடுறது சான்ஸ் இருக்குதுன்னா உண்மையாதான் செலவு பண்ணல.
பார்ப்போம். இருந்து எப்படா சாப்பாடு வரும் சாப்பிட்டுட்டு போகலாம்ன்ற மாதிரி தான் இருக்குது.
வெக்க வெக்க வெயில்.
இருந்து அப்படி இருக்க முடியாமல் இருக்குது.
ஆனால் don't judge a book by its கவர்ன்னு சொல்லுவினம்.
இல்லை அதான் cover சாப்பாடு.
சாப்பாடு வேறு லெவலில் இருக்கலாம், ட்ரை பண்ணி பார்ப்போம்.
ஏன் வியல் அதை கவனிக்கலைன்னு எனக்கு தெரியலை. நான் இப்போ இது ஒரு முக்கியமான விஷயம் என்ன வந்து இருந்து
இன்டீரியர் ஆம்பியன்ஸ் அதெல்லாம் முக்கியம் முதலாவது.
முக்கியமான விஷயம் அதில் கவனிக்கலை.
ம் சக்தி ஒடியல் கூழ்
கூழ், ஒடியல் கூழ்.
அதுதான் முதல்.
ஒடியல் கூழுக்கு இங்கே ஸ்பெஷலே இதுதான். இந்த
ஃபிஷ் ஃப்ரையும் தேங்காய் சட்டும்,
தேங்காய் சட்டம்
ஒடியல் கூழ், மீன் பொரியல், தேங்காய் சட்டு.
என்ன இப்போ என்னன்னு சொன்னால் எனக்கு இந்த கூழ் குடிக்க முதலே நான் சொல்கிறேன், இந்த கூழ் எனக்கு அவ்வளோ பெரிய இதை தராது. என்னன்னு சொன்னால் நான் கூழ் இதை விட நல்ல கூழ் நான் நாங்கள் செய்கிற கூழ் நல்ல கூழ்னு எனக்கு தெரியும்.
என்ன
சொன்னா தானே
நான் குடிச்சு பார்த்துட்டு தான் சொல்லுவேன்.
கூழ் ஓ நீங்கள் சொல்லலாம். ஆனால் கூழுக்கு அடிச்சு சொல்வேன், எங்களை நொட்டாக்கள் இல்லை. கூழ் கேசவன் செய்வாங்க, அவர் கேச
கூல் எக்ஸ்பர்ட்ஸ். ஆமா, இதுல பதிவு செய்ய விரும்பினாம்.
அது உண்மை. உரைப்பு சரியான உரைப்பாக இருக்கு. சரி, அடுத்ததாக என்ன வருது?
அடுத்தது என்ன ஆர்டர் பண்ணீங்க?
ஆ Chicken biryani வந்திருக்கு.
chicken biryani.
Chicken biryani.
Chicken biryani பார்க்க நல்லா இருக்குமே. அவே
ஓகே, Thanks.
வேற என்ன இருக்குன்னா நீங்க?
மட்டனுக்கு பீஃப் இருக்குன்னா.
ஆ, ஓகே.
பிரியாணி. ஓகே, பிரியாணியும் நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு.
chicken biryani என்ன கேஜியா?
ம்
ஆ கேஜியா, இந்த கூட குடிச்சு பாருங்க முதல்.
கூழ் குடிச்சு பார்ப்போம் அப்படி இருக்குண்டு.
குடிச்சு பாருங்க, குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்க.
இஞ்ச நண்டு வச்சிருக்கு,
நண்டு இருக்கு, ஒளிச்சிருக்கு. நான் எடுக்க வரையில இப்போ ஒளிச்சிருக்கு நண்டு.
பிலா கொட்டை மரவள்ளிக்கிழங்கு எல்லாம் போட்டிருக்கணும்.
ஆ,
சரி, என் ஃபேவரட் மரவள்ளிக்கிழங்கோட நான் குடிக்க போகிறேன்.
உரைப்பு, சரியான உரைப்பு.
சக்தியாக செய்கிற நல்லந்தான்.
கூழுக்கு நான் சொல்ல மாட்டேன். கூழுக்கு
ஆனால் பரவாயில்ல, நல்லம் இல்லைன்னு சொல்ல முடியும்.
பரவாயில்ல, நல்ல இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா எங்கிற அளவுக்கு செய்ய இல்லாத என்றதால் நான் சொல்வேன்.
நல்ல ஸ்பைசியாக இருக்கு.
ஆனா பிரியாணி நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ, மற்றாக்களுக்கும் உண்மையாகவே பிடிச்சிருக்கும்.
ம்.
ஏண்டா இவன் நம்பர் ஒன் கூழ் குடிச்சாக்களும் பிடிக்காது.
ஆனா கேட்க வீடியோ கிளியர் இல்லாமல் இருக்க போதும் தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்?
ஏன்னா அந்த லைட்டிங் இதெல்லாம் பார்க்க.
ம்
ம். சரி, இதை தந்துட்டு இதை தாங்க வேண்டிய பிரியாணியை நீங்கள் சாப்பிடுங்க, நான் கூட குடிக்கிறேன். பிரியாணி சாப்பிடுங்க, சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி.
சரி, பிரியாணியை பார்ப்போம். நான் சாப்பிட மாட்டேன், பட் டேஸ்ட் பார்த்து சொல்கிறேன்னா.
ஆனால் எனக்கு கொஞ்சம் காய்ச்சல், ம், தடிமன், அதுக்கு இந்த உரைப்பு நல்லா இருக்கும்.
ஆ ஓ, இங்கே வேறுங்க முட்டை வந்திருக்கு. ஆனால் பிரியாணி வாசம் சும்மா தூக்குது.
நல்லா இருக்கு, வாசம் நல்லா இருக்கு.
இந்தியன் செஃப் செஞ்சதால நல்லா இருக்கலாம்.
இதுகளோடையெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது இல்லை. நாங்கள் கூட தனியாக சாப்பிட்டாலே அந்த மாதிரி இருக்கும்.
ஓ, நான் அன்றே தான் கேள்விப்படுறேன்.
அதில் அன்றைக்கு.
இங்கே பிரியாணிக்குள்ள என்ன?
ஆனால் இதுதான் லெக் பீஸ். இது வரைக்கும் நான் சாப்பிட பிரியாணிலேயே பெருசாக வந்திருக்கிற லெக் பீஸ்.
சரி, சக்தி தான் இது சாப்பிட போகிறேன். நான் சும்மா டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறேன்.
ம், தேங்காய் சொட்டு நல்லா இருக்கா? ம், ஓ, சாப்பிட நல்லா இருக்கு.
தேங்காய் சட்டோட சாப்பிடு. அது என்ன? அது பிரியாணிக்கு. ஓகே, ரைத்தா தந்திருக்கேன்
ஆனால் இது ஒரு பெரிய நல்ல விஷயம் நான் பார்த்தேன். இது வரைக்கும் நான் சாப்பிட பிரியாணியில் திருப்பி சொல்கிறேன், இவ்வளோ பெரிய லெக் பீஸ் தரையில.
தரையில்.
இதுதான் நல்ல பெரிய லெக் பீஸாக தந்திருக்கிறேன். ஆனால் நல்லா இருக்கு, கூழ் நல்லா இருக்கு ஏஜியா, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கோ? நாங்கள் நல்லா இருக்காதுன்னு யோசிச்ச அளவுக்கு இல்லை.
ம்,
ஓகே, பிரியாணி சாப்பிட்டு பார்ப்போம்.
மற்றது எல்லாமே போட்டிருக்கு. இறால், கணவன், கடல் உணவுகள் எல்லாம் அப்படியே இருக்கு.
சாப்பிட்டு பாருங்க.
ம்
நல்லா இருக்குல்ல,
பிரியாணி நல்லா இருக்கு அந்த மாதிரி. ம் இந்தியா இந்தியா அந்த நாங்கள் சேலம் அதில் சாப்பிட்டோம் அந்த டேஸ்ட் இருக்குது.
வித்தியாசமான டேஸ்ட் நல்லா இருக்கு. ஓ, அந்த அந்த டச் இருக்கு, இந்தியன் டச்.
ஆ இந்தியன். இப்போ அடுத்ததான் நான் இதோட
இது என்ன மீன்? எப்படி இருக்கா?
நல்லா இருக்கு சாப்பிடும்.
ம்,
காய்ச்சலோட வந்தேன்னா போய்க்க காய்ச்சல் தனிமை நல்லா மாறும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ஏன்னா தந்துட்டாரல்ல, இப்போ மாறும். எனக்கு இப்போ தலை அடிக்குது, சக்தி தந்துட்டார் போல சந்தேகமா இருக்கு. குடிசி சட்டி விளம்பரத்தை பார்த்து இத்தனை பேர் வரையின. உண்மையா சாப்பாடு நல்லா இருக்குது. நான் சொன்னாலே வெளித்தோட்டத்தை பார்த்து நாங்கள் இதான்றோம், நல்லா இருக்கும்.
ம் ஆ இது இதையும் கவர் பண்ணிச்சுனம்னு சொன்னா
இன்டீரியரை ஆம்பியன்ஸை வடிவா செஞ்சுச்சுனோம்னா இன்னும் பார்க்குற ஆட்கள் இந்த வெக்கை இல்லாமல் இருந்தாலே ஓகேண்ணா.
சரிங்கன்னா ம் ம் இப்போ பார்த்தீங்கன்னா கூழை முடிச்சிட்டு பிரியாணிக்கு வந்திருக்கேன். ஆனால் பிரியாணி சோறுலாம் நல்லா அந்த நல்லா இருக்கு என்ன.
நல்ல பதமாக எடுத்திருக்கேன்.
ம்
சக்தி பிடிச்சிருக்கு.
கறி ஒன்று தந்திருக்கேன்.
நல்ல ஸ்பைசியாகவும் இருக்குது பிரியாணி. ஏன்னா
அந்த கறியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். ம் நல்லா இருக்கு. கறி அந்த மாதிரி இருக்கு.
சிக்கனை தொடுப்பாங்க, சும்மா சாஃப்டாக இருக்குது, வேறு லெவல்
எனக்கு அந்த சிக்கனை பார்த்ததே சந்தோஷம். பெரிய சிக்கன் நல்ல டேஸ்ட்.
நல்ல டேஸ்டாக இருக்கு. உண்மையாக வேறு லெவல் சாப்பாடு.
சாப்பாடு தரமாக இருக்கு. இடம்தான் பிரச்சனை.
எல்லாரும் எங்களுக்கு இடம் பிரச்சனையாக இருந்தாலும் பிரச்சனை, சாப்பாடு சரியில்லாட்டிலும் பிரச்சனை.
இல்லை, ரெண்டும் நல்லா இருக்கணும். மற்றது விலையும் ஓகேன்னு நினைக்கிறேன். என்ன
ம், ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய் chicken biryani.
ஆ
ஆயிரத்தி இருநூற்றம்பதா?
ஆயிரத்தி நூற்றம்பது ரூபா chicken biryani.
கூழ்.
சி சிக்கன் நல்ல பெரிய பீஸ்.
ம், வேர்த் ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபாய்க்கு வேர்த்தாக இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
குட் தான், குட்.
சாப்பாடெல்லாம் உண்மையாகவே நல்லா இருக்கு. ஆனால் இந்த லுக்கெல்லாம் கொஞ்சம் ஏன்னா இது வெக்கையாக இருக்குது.
வெக்கையா இருக்கும்.
ஏன்னா இப்போ வாரவங்க எல்லாம் வந்து இருந்து கொஞ்ச நேரம் கதைச்சு அப்படியான இடம் வந்த உடனே திருப்பி ஓடணும் போல இருக்கு. ஆனால் சாப்பாடு வேறு லெவலில் இருக்கு.
ஓ, செம்மையாக இருக்கு,
வெளி சைடு வெளி சைடு நல்லா இருக்கு. உள்ளுக்கு வந்தால் இந்த பிரச்சனை. அதை மாற்றினா வேறு லெவலில் இருக்கும். சாப்பாடு அந்த மாதிரி இருக்கு. சாப்பாடுல குறையே இல்லை.
நல்ல டேஸ்டாக இருக்கு.
தரமா தரமாக இருக்கும் உண்மையாவே.
நாங்கள் இந்த சி அங்கே ஒரு இடத்துல சாப்பிட்னாங்க,
சேலம் சேலம் ஆறார் பிரியாணி சாப்பிட்டோம்.
நானும் சேலக்காரங்க
அதுதான்
அதான் அந்த டச் இருக்கு போல.
நான் வீடியோல முதல்ல சொன்னேன், சேலம் ஆர்ஆர் பிரியாணி சாப்பிட்ட மாதிரியே இருக்கு, அதே டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லி. அண்ணன் சேலம் தான். ஓகே, சாப்பாடு நான் இதுதான் நான் ஏன்னா எல்லா வீடியோல அதான் அதை சொல்லும்.
ஓகே, எல்லாத்துக்கும் காமன் எல்லாத்துக்கிட்டையுமே இருக்கு. ரெக்கவர் பண்ண பார்த்துட்டு இருக்கோம்.
ம் அதான் இடத்தை கொஞ்சம் கூலிங் ஆக்கினாலே ஓகே.
ஓ ஓகே,
ஏன்னா கண்ண நேரம் இருக்க முடியல, ஓகே இருக்கு.
புரியுது thank you.
அதான் அதான் நல்லா சாப்பாடு.
Okay.
Okay, thank you.
thank you.
ஆனால் வீடியோவில் சொல்லிட்டு போகக்கூடாது, என்ன இருந்தாலும் அதை அவைக்கு சொல்லிடணும்.
ஓ, அவையிட்ட சொன்னா
ஏன்னா சில நேரம் அவைக்கு தெரியாமல் இருக்கலாம். ஓகே, மற்றது நான் தெரிஞ்சா சொல்லுவோம், நான் சாப்பிட்டு வந்துடுறேன், முடிச்சுடுவோம்.
சக்தி பிஸியாக சாப்பிட்றார். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் இந்த அட்ரஸையும் போட்டு விடுறோம். என்ன அட்ரஸ் எங்கே இருக்குன்றத லொக்கேஷனில் பின் பண்ணியிருப்போம் இந்த கீழே, அதில் செக் பண்ணுங்க.
ம்.
அடுத்த ஒரு வேறு லெவல் வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். பாய்.